வணக்கம். இது மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஆளுநர் செயலகம் முன்பு போராட்டத்தில் குதித்த இலங்கை ஆசிரியர் சங்கம். புதிய மேலதிக சிவில் மேன்முறையீட்டு மேல் நீதிமன்றம் ஸ்தாபிப்பு. மன்னாரில் கனிம அகழ்வை தடுக்க கோரி உயர் நீதிமன்றில் மனு. பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்ட பதினான்கு பேர் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது. தொடர்வது விரிவான செய்திகள். வடமாகாணத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கம் இன்று தொடர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளது. வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இடமாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுப்பதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபத்தலைவர் தீபன் திலீசன் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது தெரிவித்தார். அதற்கமைய இன்று வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் முன்பாக ஆசிரியர் சங்கம் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது அடிமை சேவகம் புரியும் தொழிலாக ஆசிரியத்தை மாற்றாதே, நிறுத்து நிறுத்து, அரசியல் தலையீட்டை நிறுத்து, வடமாகாண கல்வி அமைச்சே உனது மோசடிகளால் குடும்பங்களை சிதைக்காதே உள்ளிட்ட பல்வேறு வாசகங்களை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு சிவில் மேன்முறையீட்டு மேல் நீதிமன்றத்தின் செயல்திறனை மேம்படுத்தும் நோக்கில் ஒரு புதிய மேலதிக சிவில் மேன்முறையீட்டு மேல் நீதிமன்றம் நிறுவப்பட்டுள்ளது. பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேனவின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த புதிய மேலதிக சிவில் மேன்முறையீட்டு மேல் நீதிமன்றம் நிறுவப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதன் நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பமாவதுடன் அதன் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக பிரதம நீதியரசரால் மேல் நீதிமன்ற நீதிபதி ஹசித சமன் பொன்னம்பெருவ மற்றும் மேல் நீதிமன்ற நீதிபதி சிந்தக ஸ்ரீநாத் குணசேகர ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மன்னர் தீவில் சட்டவிரோதமாக கனிம வளங்கள் அகழ்வு செய்யப்படுவதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை பரிசீலனை செய்வதற்காக எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பத்தாம் திகதி அழைக்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. சுற்றுச்சூழல் நீதி மையம் மன்னார் பிரச்சைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை சந்தியாகு மார்க்கஸ் உள்ளிட்ட குழுவினரால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு இன்று பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது குறித்த மனுவை உறுதிப்படுத்துவதற்காக பிப்ரவரி பத்தாம் தேதி அழைக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது. மனுவில் பிரதிவாதிகளாக புவி சரிதவியல் ஆய்வு மற்றும் சுரங்கங்கள் பணியகம், அதன் பணிப்பாளர் நாயகம், கரையோர பாதுகாப்பு திணைக்களம், மன்னார் பிரதேச செயலாளர், மத்திய சுற்றாடல் அதிகார சபை மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். மன்னார் தீவை அண்டிய பகுதிகளில் கனிம அகழ்வு நடவடிக்கைகளுக்கு உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக மனுதாரர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த பகுதியில் இலங்கைக்கு தனித்துவமான உயர் மதிப்பு கொண்ட கனிம வளங்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டும் மனுதாரர்கள் உரிய டெண்டர் அழைப்பு இன்றி அந்த கனிம அகழ்வுக்கு உரிமங்கள் வழங்கப்பட்டிருப்பது சட்டவிரோதமானது எனவும் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் வெளிநாட்டு நிறுவனங்கள் தமது உள்ளூர் முகவர்கள் மூலம் கனிம அகழ்வு செய்து உரிய மதிப்பு கூட்டலின்றி அந்த கனிம வகைகளை ஏற்றுமதி செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் இதனால் நாட்டுக்கு பெரும் பொருளாதார இழப்பு ஏற்படுவதாகவும் மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் மக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறும் சட்டப்படியான நடைமுறைகளை பின்பற்றாமல் இந்த கனிம அகழ்வுக்கு உரிமங்கள் வழங்கப்பட்டிருந்தால் அவற்றை செல்லாதவை என அறிவிக்க உத்தரவு பிறப்பிக்குமாறும் மனுதாரர்கள் நீதிமன்றத்திடம் கோரியுள்ளனர். அந்த அகழ்வு நடவடிக்கைகளுக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட பகுதியில் சுற்றுச்சூழல் மதிப்பீடு செய்யுமாறு மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபைக்கும் புதிய உரிமங்கள் வழங்குவதை தடுக்கும் உத்தரவை புவிச்சரிதவியல் ஆய்வு மற்றும் சுரங்கங்கள் பணியகத்துக்கும் உத்தரவு பிறப்பிக்குமாறு மனுவில் மேலும் கோரப்பட்டுள்ளது. போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத மண் அகழ்வு போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட்ட பதினான்கு பேர் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மூன்று நாட்களில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக யாழ் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரட்ன தெரிவித்தார். ஐஸ் போதைப்பொருள், கஞ்சா, கசிப்பு மற்றும் சட்டவிரோத மண் அகழ்வு உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களை இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். காசா அமைதி ஒப்பந்தப்படி இஸ்ரேல் பிணை கைதிகள் இருபது பேரை ஹமாஸ் அமைப்பு விடுவித்துள்ளது. செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட இருபது பிணை கைதிகளும் இஸ்ரேல் அழைத்து செல்லப்பட்டனர். அதன்படி ஹமாஸ் அமைப்பினரால் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்ட அனைத்து இஸ்ரேல் பிணை கைதிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தியகம மஹிந்த ராஜபக்ச சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெற்று வரும் முப்பத்தெட்டாவது அகில இலங்கை பாடசாலைகள் விளையாட்டு விழாவின் கடைசி அம்சமான மெய்வல்லுநர் போட்டிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த மாணவியொருவரும் மாணவன் ஒருவரும் உயரம் பாய்தலில் சாதனைகள் படைத்து தங்க பதக்கங்களை சுவீகரித்து அசத்தியுள்ளனர். பதினான்கு வயதுக்குட்பட்ட சிறுமிகளுக்கான உயரம் பாய்தல் போட்டியில் ஒன்று புள்ளி ஐந்து ஆறு மீட்டர் உயரத்தை தாவிய மன்னார் பற்றிமா மத்திய மகா வித்தியாலய மாணவி டபிள்யூ வில்சியா புதிய போட்டி சாதனையுடன் தங்கப்பதக்கத்தை சுவீகரித்தார். பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கான உயரம் பாய்தலில் ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு மீட்டர் உயரத்தை தாவிய மட்டக்களப்பு பண்டத்தரிப்பு கழுதாவளை மகா வித்தியாலய மாணவன் கே பகிர்ஜன் புதிய போட்டி சாதனையுடன் தங்க பதக்கத்தை சுவீகரித்தார். பகிர்ஜனின் ஆற்றல் வெளிப்பாடு பிரமிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது என மெய்வல்லுநர் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கான தட்டெறிதல் போட்டியில் வவுனியா தமிழ் மகா வித்தியாலய மாணவன் கே கிருஷான் ஐம்பது புள்ளி மூன்று ஒன்பது மீட்டர் தூரத்தை பதிவு செய்து தங்கப்பதக்கத்தை சுவீகரித்தார். பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுமிகளுக்கான கோலூன்றி பாய்தலில் வடமாகாண பாடசாலைகள் தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களை சுவீகரித்து ஏனைய பாடசாலைகளை பிரமிக்க வைத்தன. இந்த போட்டியில் அளவெட்டிய அருணோதயா கல்லூரி மாணவி பி சண்முகப்பிரியா, விக்டோரியா கல்லூரி மாணவி கே வைஷ்ணவி, ஸ்கந்தவரோதயா கல்லூரி மாணவி எஸ் சஹானா ஆகியோர் இரண்டு புள்ளி ஆறு மீட்டர் உயரத்தை தாவி முயற்சிகளின் அடிப்படையில் முறையே தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.